ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் கொடுக்கிற ஒவ்வொரு நாளுக்காய், தேவன் தருகிற ஒவ்வொரு நேரங்களுக்காய், என் தேவன் கண்மணி போல காத்து வழி நடத்துகிறதுக்காய் என் தேவனுக்கு என் கோடான கோடி என் நன்றியை செலுத்திக் கொள்கிறேன். சொர்க்க நாட்டிலன் பிரியன் தீர்த்திடும் சொந்த வீட்டில் சேர்ந்திடுவான். சொர்க்க நாட்டிலன் பிரியன் தீர்த்திடும் சொந்த வீட்டில் சேர்ந்திடுவான். மாமகாந்தனை ஒன்று காணுவான், மனம் காத்து பார்த்திடணும். மாமகாந்தனை ஒன்று காணுவான், மனம் காத்து பார்த்திடணும். நல்ல நாதனே நினக்காയി ഞാൻ വേല செய்யும் மன்யம் வரே. நல்ல நாதனே நினக்காയി ഞാൻ வேല செய்யும் மன்யம் வரே. அல்லல் தீர்த்து நின் சவிதேவரா നെല്ലപ്പാറിൽ വീസമാവും. அல்லல் தீர்த்து நின் சவிதேவரா നെല്ലപ്പാറിൽ വീസമാവും. சொர்க்கநாட்டிலன் பிரியன் தீர்த்திடும் சொந்த வீட்டில் சேர்ந்திடுவான். சொர்க்கநாட்டிலன் பிரியன் தீர்த்திடும் சொந்த வீட்டில் சேர்ந்திடுவான். மாமகாந்தனை ஒன்று காணுவான், மனம் காத்து பார்த்திடணும். மாமகாந்தனை ஒன்று காணுவான், மனம் காத்து பார்த்திடணும். கர்த்தர் காகளும் வானில் கேட்குவான் காலமாயிலே பிரியனே. கர்த்தர் காகளும் வானில் கேட்குவான் காலமாயிலே பிரியனே. ஆசேருன்னி நின்னை காணுவான் ஆமென் இயேசுவே வரனே. ஆசேருன்னி நின்னை காணுவான் ஆமென் இயேசுவே வரனே. சுகநாட்டிலும் பிரியன் தீர்த்திடும் சொந்த வீட்டில் சேர்ந்திடுவான். சுகநாட்டிலும் பிரியன் தீர்த்திடும் சொந்த வீட்டில் சேர்ந்திடுவான். மாமகாந்தனை ஒன்று காணுவான், மனம் காத்து காத்திடணும்.
மாமகாந்தனே உன்னை காணுவான், மனம் காத்து காத்திடுന്നു. இன்னும் மண்ணினில் சியோன் யாத்திரையில் எங்கும் கிண்ணத மாத்திரம். இன்னும் மண்ணினில் சியோன் யாத்திரையில் எங்கும் கிண்ணத மாத்திரம். என்ன வண்ணுனி என்னை சேர்க்குமோ அன்னை தீரும் வேதனைகள். என்ன வண்ணுனி என்னை சேர்க்குமோ அன்னை தீரும் வேதனைகள். சொர்க்க நாட்டிலும் பிரியன் தீர்த்திடும் சொந்த வீட்டில் சேர்ந்திடுவான். சொர்க்க நாட்டிலும் பிரியன் தீர்த்திடும் சொந்த வீட்டில் சேர்ந்திடுவான். மாமகாந்தனே ஒன்னு காணுவான், மனம் காத்து பார்த்திடுന്നു.
வியாகுலம் அவன் வேண்டும் என்கிற பரிபூரணம் அவனுக்கு வந்த பின் அவனுக்கு வியாகுலம் உண்டாகும். சிறுமைப்படுகிற ஒவ்வொருவனுடைய கையும் அவன் மேல் வரும். யோபு 20:22. 2 கொரிந்தியர் 2:4. அன்றியும் நீங்கள் துக்கப்படும்படிக்கு எழுதாமல் உங்கள் மேல் நான் வைத்த அன்பின் மிகுதியை நீங்கள் அறியும்படிக்கே மிகுந்த வியாகுலமும் மன இடுக்கமும் அடைந்தவனாய் அதிக கண்ணீரோட உங்களுக்கு எழுதினேன். ஏசாயா 5:30. அந்நாளில் சமுத்திரம் இறைவது போல் அவர்களுக்கு விரோதமாய் இறைவார்கள். அப்பொழுது தேசத்தை பார்த்தால் இதோ அந்தகாரமும் வியாகுலமும் உண்டு, அதன் மேகங்களினால் வெளிச்சம் இருண்டு போம். ரோமர் 2:9. முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் பொல்லாங்கு செய்கிற எந்த மனுஷ ஆத்துமாவுக்கும் உபத்திரமும் வியாகுலமும் உண்டாகும். சங்கீதம் 25. இது தாவீதின். கர்த்தாவே, உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். என் தேவனே, உம்மை நம்பி இருக்கிறேன். நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதேயும். உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்களே வெட்கப்பட்டு போவார்களாக. கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு போதித்தருளும். உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும். நீரே என் ரட்சிப்பின் தேவன். உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன். கர்த்தாவே, உம்முடைய இரக்கங்களையும் உம்முடைய காருண்யங்களையும் நினைத்தருளும். அவை அநாதி காலம் முதல் இருக்கின்றனவே. என் இள என் இளவயதின் பாவங்களையும் என் மீறுதல்களையும் நினையாதிரும். கர்த்தாவே, உம்முடைய தயவு நிமித்தம் என்னை உமது கிருபையின்படி நினைத்தருளும். கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாயிருக்கிறார். ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். சிறுமைப்பட்டவர்களை நியாயத்திலே நடத்தி சிறுமைப்பட்டவர்களுக்கு தம் வழியை போதிக்கிறார். கர்த்தருடைய உடன்படிக்கையும் அவருடைய சாட்சிகளையும் கை கொள்ளுகிறவர்களுக்கு அவருடைய பாதைகளெல்லாம் கிருபையும். கர்த்தாவே, என் அக்கிரமம் பெரிது, உம்முடைய நாமத்தின் நிமித்தம் அதை மன்னித்தருளும். தருகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். அவன் ஆத்துமா நன்மையில் தங்கும், அவன் சந்ததி பூமியை சுதந்திரித்துக் கொள்ளும். கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது. அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி, அவரே என் விடுவார். என் மேல் நோக்கமாகி எனக்கு இரங்கும். நான் தனித்தவனும் சிறுமைப்பட்டவனுமாயிருக்கிறேன். என் இருதயத்தின் வியாகுலங்கள் பெருகி இருக்கின்றன. என் இடுக்கண்களிலிருந்து என்னை நீங்களாக்கிவிடும். என் சிறுமையும் என் துன்பத்தையும் பார்த்து என் பாவங்களை எல்லாம் மன்னித்தருளும். என் சத்துருக்களை பாரும், அவர்கள் பெருகி இருந்து உக்கிர வெறுப்பாய் என்னை வெறுக்கிறார்கள். என் ஆத்துமாவை காப்பாற்றி என்னை விடுவியும். நான்